புரட்சி தலைவர் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்று திரும்பிய சமயம் ராமாபுரம் வீட்டின் கேட் முன்பாக வழக்கம் போல வள்ளலின் திருமுகம் காண்பதற்கு உண்டியடிக்கிற கூட்டத்தில் ஒருவராக தன் மகன் சாதிக்குடன் நின்று கொண்டிருக்கிறார் திரு முகமது அவர்கள். பொன்மனச் செம்மலுக்கு முடி திருத்தும் பேரும் பெற்ற இவருக்கு சொந்தமாக ஒரு முடி திருத்தவும் வைப்பதற்கு உதவி செய்து அழகு பார்த்தவர் நமது வள்ளல். ஆனால் முகமது பெரிய குடும்பஸ்தர் என்பதால் அடிக்கடி அவருக்கு பணமுறை ஏற்படுவது உண்டு. ஆனால் அதையெல்லாம் அவர் வெளிக்காட்டிக் கொள்ளாது பெருந்தகையாளர். புரட்சி தலைவர் சிகிச்சைக்கு அமெரிக்கா சென்று வந்த பிறகு எல்லாமே அவருக்கு மருத்துவ குழு கண்காணிப்போடு நடைபெற்று வந்ததால் முகமதுவின் வருகைக்கு ஒரு சிறிய இடைவெளி விழுந்த நேரம். இந்த சமயத்தில்தான் புரட்சி தலைவரை பார்ப்பதற்காக தன் மகன் சாதிக் உடன் ராமாவரம் கேட் முன்பாக நின்று கொண்டிருக்கிறார். குறிப்பிட்ட நேரத்தில் கோட்டையிலிருந்து புரட்சி தலைவரின் கார் வருகிறது. அதற்குள் கேட் முன்பாக கூட்டம் முண்டி எடுத்துக்கொண்டு தள்ளியதில் எங்கோ ஒரு புள்ளியாக முகமதுவும் அவர் மகனும் சிக்கி மறைந்தனர். போலீசார் கூட்டத்தை மெல்ல விலக்க வள்ளலின் வாகனத்துக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க தோட்டத்துக்குள் நுழைய வந்த கார் சட்டென்று நிற்கிறது. கண்ணாடி இறக்கப்படுகிறது. அந்த கூட்டத்தில் யாரோ ஒருவரை பார்த்து வள்ளல் தன் அருகில் வரும்படி கையசைத்தார். மகன் சாதிக், வாப்பா, அவர் உங்களை தான் கூப்பிடுறார் என்று மகன் காதில் சொல்ல காருக்கு அருகே செல்ல முயற்சிக்கும் முகமதுவை போலீசார் தடுத்து விடுகின்றனர். உடனே வள்ளல் அவர், என் ஆளை தடுக்காதீர்கள் என வேகமாக சைகை செய்து போலீசுக்கு உத்தரவிட அடுத்த நொடியே முகமது மரியாதையுடன் கார் அருகில் அழைத்து செல்லப்படுகிறார். தனக்கு சேவை செய்யக்கூடிய முகமதுவின் கையை பற்றி முத்தமிடுவது மக்கள் திலகத்தின் வழக்கம். அப்படித்தான் அன்றைக்கும் அவரது கைகளை பிடித்து முத்தமிடுகிறார். கூடியிருந்த கூட்டத்தினருக்கு பெரும் வியப்பு. யார் இவர், இவருக்கு வள்ளல் முத்தமிடுகிறாரே என வியந்து பார்த்தனர். என்ன விஷயம் என்கிறார் பொன்மனச்செம்மல். முகம் வாடி ஒன்னும் சொல்லாமல் சில நொடிகள் அமைதி காக்கிறார் முகமது. தானாக எதையும் கேட்டு பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர். என்றாலும் அன்றைக்கு வீட்டிலிருந்து நெருக்கடி சூழலும் சுற்றத்தாரின் ஏளன பேச்சும் ஏவலும் உந்தியதில்தான் அங்கு வந்து நிற்கிறார். வள்ளல் மீண்டும் என்ன வேண்டும் என கேட்கிறார். தட்டு தடுமாறி, என் மகன் உங்களிடம் ஏதோ கேட்க வேண்டுமா, கொடுக்க வேண்டுமா என்கிறார். முகமது அவரது மகன் சாதிக் தன் கையில் இருந்த கவரை முதல்வரிடம் கொடுக்க என்ன இது என்று செய்திகள் கேட்கிறார். முகமது அப்போது சங்கடத்தில் வார்த்தை வராமல் இருக்கிறார். முகமதுவின் மனதை அறியாதவரை வள்ளல் சரி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிறார். அவ்வளவு கூட்டத்திலும் தன்னை பார்த்து அழைத்து உரையாடி சென்ற வள்ளலின் அன்பு உள்ளத்தை எண்ணி நெகிழ்ந்து வார்த்தை வராமல் சிலையாக நிற்கும் முகமதுவை கூட்டம் சூழ்ந்து கொள்கிறது. சங்கே முழங்கு படத்தில் இஸ்லாமியர் வேடத்தில் வள்ளல் ரயிலில் வந்து இறங்கும்போது ஒரு பாடல் ஒலிக்கும். வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம் என்ற பாடல்தான் அது. அந்த பாடலுக்கு ஏற்ப மௌனமாக போகிறார் முகமது. 1987 டிசம்பர் 15ஆம் தேதி காலையில் முகமது ஒரு கனவு காண்கிறார். வள்ளல் ஒரு பேப்பரை காட்டி பிடித்திருக்கிறதா என்று கேட்க முகமதுவும் தலையாட்டுகிறார்.
கனவு கலைந்து எழுந்தவர் என்ன இப்படி ஒரு கனவு என்று யோசனையில் அமர்ந்திருக்கிறார். அன்று மதியமே ஒரு தபால் வருகிறது. பிரித்து பார்க்கிறார். முகமது வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வள்ளல் ஒரு வீடு வழங்கிய கடிதம் அது. யா அல்லாஹ் என வாய்விட்டு அழுகிறார் முகமது. அவரது கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து வருகிறது. கண்ணீர் அல்லாவுக்கு மட்டுமல்ல, அந்த கலியுக கண்ணனுக்குமான நன்றியும் சேர்ந்து வருகிறது. அந்த நேரம் முகமதுக்கு வள்ளல் முகம் இறைவனாக காட்சி தருகிறார். ஒருவர் மனதில் இருக்கும் துன்பத்தை துயரத்தை வாய்விட்டு கேட்காமல் தன்னுடைய ஞான கண்களால் அறிந்து உதவி செய்யும் இந்த பேருள்ளம் யாருக்கு வரும்? அது இறைவனுக்குத்தானே வரும். அப்படிப்பட்ட வள்ளலை இறைவனாக நினைத்து மனதால் வணங்குகிறார் முகமது. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? அவர் அல்லவா இறைவன். இறைவனுக்கு அடுத்தபடியாக நமது வள்ளலை சொல்லலாம். அவர் கொடுத்த கொடையை சொல்லலாம். சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த நாள் பத்தாது. இன்னும் எத்தனை நாட்கள் ஆனாலும் அந்த மக்கள் திலகத்தின் பொன்மனச் செம்மல் செய்த உதவியை சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.